இது இறையியல் சூஃபி மூலிகை மலர் மாந்திரீக மருத்துவம். நான் உங்கள் டாக்டர் முகமது ஜி. உங்களுக்கு நான் கூறியுள்ள எல்லா அனுபவங்களும் விஞ்ஞான ரீதியாக அடையக்கூடியவை. ஆன்மீக நியதிகளை நீங்கள் பின்பற்றினால் பலன் நிச்சயம். பலன் கிடைக்காவிட்டால் உங்கள் முயற்சியில் குறை உள்ளது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எல்லாவித ஆன்மீக பயிற்சிகளிலும் நீங்கள் தீவிரமாயும் சரியாயும் பயணிப்பதே ஒரே தீர்வு. தவறாமல் ஆழ்ந்து தியானம் செய்யாதவர் எப்பொழுதாவது தியானம் செய்யும் போது கூட அமைதியில்லாதவர்களாக இருப்பதுடன் ஒரு சிறிதளவு முயற்சியின் பின் அதை கைவிட்டு குறை கூறி திரிகின்றனர். ஆனால் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களது முயற்சியை அதிகரியுங்கள். ஆழ்தியான நிலை உங்களுக்குள்ளும் வந்து சேரும். இப்பொழுது நான் எந்த முயற்சியையும் செய்யவில்லை. நான் கண்களை மூடி எனது பார்வையை கூடஸ்த மையத்தில், அதாவது நெற்றியில் புருவங்களுக்கு மத்தியில் நிறுத்தியதும் உலகம் முழுவதும் உடனே மறைந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஓர் ஒளி வெளியேறுவதை நீங்கள் உணர்வீர்கள். இதுவே ஞானத்தின் வழியாகும்.